தமிழால் இணைந்த தமிழ் இதயங்கள் அனைவருக்கும் எனது வணக்கம். நான் உங்கள் KTR. யாருக்கு தான் பொலிவான சருமம் இருக்கணும்னு ஆசை இருக்காது இல்லையா? ஸோ எல்லாருக்குமே பொலிவான அழகான அப்படி பளபளப்பான ஒரு சருமம் இருக்கணும்னு தான் எல்லாருக்குமே ஆசை. அதுதான் உண்மை. ஸோ இதுக்காக நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னு பாத்தீங்கன்னா, பியூட்டி பார்லர் எல்லாம் போயிட்டு நிறைய காசை வந்து செலவு பண்ணி விதவிதமான விஷயங்களை பண்ணிட்டு இருப்பாங்க. அது எல்லாராலையும் பண்ண முடியாது. அது மட்டும் இல்லாம நம்ம பியூட்டி பார்லர் போயிட்டு ஒரு வாட்டி காசை செலவு பண்ணிட்டு அழகாயிட்டு வரலான்னு பார்த்தோம்னா அது ஒரு 3ல இருந்து 4 நாள் இல்ல ஒரு வாரம் வரை இருக்கணும் எப்பவுமே. அதுக்கு மேல அந்த அழகை மெயின்டைன் பண்ணணும்னா இன்னும் எக்கச்சக்கமான செலவுகள் நீங்க பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அது எல்லாராலையும் முடியாது, பண்றவங்க பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம இப்ப இருக்கக்கூடிய இந்த வேகமான சூழ்நிலையில வேலை பழுதுனால அவங்களால தினமும் அந்த பியூட்டி பார்லர் போகவும் முடியாது, அவங்க சொல்லி கொடுக்கறத ஃபாலோ பண்ணவும் முடியாது. இந்த நிலையில தான் பலரும் பாத்தீங்கன்னா வீட்டு சமையல் அறையில இருக்கக்கூடிய பொருளை பயன்படுத்தி எப்படி நம்மளுடைய ஸ்கின்னை வந்து மெயின்டைன் பண்ணலாம்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமானவர் வந்து பல விஷயங்களை வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கிறாங்க, பல விஷயங்களை தேடிட்டும் இருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம வெயில் வெளுத்து வாங்க ஆரம்பிச்சிருச்சுன்னா சரும நிறம் எல்லாம் மாறி நமக்கே நம்மளை பிடிக்காம போற சூழ்நிலை வரும். இந்த மாதிரியான சூழ்நிலையில தான் நீங்க பார்லர் போய் காசு செலவு பண்ணாம ஈஸியா வீட்டுல இருந்துட்டு உங்களுடைய சருமத்தை பொலிவுபடுத்தவும் புத்துணர்ச்சியாக்கவும் அது மட்டும் இல்லாம பாதுகாக்கணும், பளபளன்னு வச்சிருக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம இப்ப பார்க்க போற ஒரு சில ஃபேஷியல் பேக்ல நீங்க ஏதாவது ஒன்னதான் ட்ரை பண்ணணும், எல்லாத்தையும் ட்ரை பண்ணாதீங்க. உங்களுக்கு எது கம்ஃபர்டபுளா இருக்கோ அதை ட்ரை பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம இந்த வீடியோவின் கடைசியில ஒரு சில குறிப்புகளையும் நான் சொல்ல இருக்கிறேன், அதையும் வந்து கண்டிப்பா தெரிஞ்சுக்கோங்க. இது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருக்கும். ஸோ வாங்க வீடியோக்குள்ளாடி போயிடலாம். அதுக்கு முன்னாடி இதுவரை நீங்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளாடி போலாம். முதலாவது பாத்தீங்கன்னா தேன் மற்றும் மஞ்சள் மாஸ்க். இந்த ஃபேஷியல் மாஸ்க்கு ஒரு பவுல்ல நீங்க 1 டேபிள் ஸ்பூன் தேனை எடுத்துக்கோங்க. அது கூட பாத்தீங்கன்னா அரை டீஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இந்த ரெண்டையுமே நல்லா கலந்து பேஸ்டா எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் உங்களுடைய முகத்தை நல்ல நீரால தொடச்சிட்டு நீங்க தயாரிச்சு வச்சிருக்கக்கூடிய அந்த பேஸ்ட்டை முகத்துல தடவி ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுக்கோங்க. ஃபைனலா 15 நிமிஷம் கழிஞ்சதும் உங்களுடைய ஃபேஸை வெதுவெதுப்பான நீர்ல வாஷ் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நீங்க வாரத்துக்கு 2ல இருந்து 3 வாட்டி நீங்க செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்களுடைய முகம் பாத்தீங்கன்னா பளிச்சென்னு பளபளப்பா மாறிடும். இரண்டாவதா பாத்தீங்கன்னா ஓட்ஸ் மற்றும் பால் மாஸ்க். இந்த ஓட்ஸ் நம்ம வீட்டுல இல்லைன்னு சொல்லி நீங்க நினைச்சீங்கன்னா பக்கத்து கடையில எல்லாம் பாத்தீங்கன்னா 5 ரூபா பாக்கெட்ல, 10 ரூபா பாக்கெட்ல, 20 ரூபா பாக்கெட்லயும் இப்போ இருக்கு. நம்ம பெருசு தான் வாங்கணுங்கிறது கிடையாது. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்க்கலாம். ஸோ இந்த மாஸ்க் தயாரிக்கிறதுக்காக ஒரு பவுல்ல 2 டீஸ்பூன் ஓட்ஸ் பொடியை எடுத்துக்கோங்க. அது கூட பாத்தீங்கன்னா 3 டேபிள் ஸ்பூன் பால் வந்து சேர்த்து அதை வந்து பேஸ்டா வந்து செஞ்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் அதை உங்க முகத்துல ஃபுல்லா தடவிட்டு நல்ல ஒரு மசாஜ் வந்து செஞ்சுக்கோங்க. அந்த மசாஜ் செய்து முடிச்சிட்டு அப்படியே ஒரு 15 நிமிஷம் ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெது வெதுப்பான நீர்ல உங்களுடைய முகத்தை கழுவிக்கோங்க. இந்த மாஸ்கை நீங்க வாரத்துக்கு 2 முறை பயன்படுத்தினாலே பளிச்சுன்னு மாறிடும்.
இப்போ நம்ம மூணாவது மாஸ்கை பார்க்கலாம். இது பாத்தீங்கன்னா வாழைப்பழம் மற்றும் தேன் மாஸ்க் தான். இந்த ஃபேஸ் மாஸ்க் செய்யறதுக்காக நீங்க வந்து நல்ல ஒரு பழுத்த பழத்தை வந்து ஒரு பவுல்ல எடுத்துக்கோங்க. அதாவது பாதி பழம் எடுத்துக்கிட்டா போதும், முழு பழம் கிடையாது, பாதி பழத்தை எடுத்துக்கோங்க. இது கூட பாத்தீங்கன்னா 1 டீஸ்பூன் தேன். இந்த ரெண்டையுமே பாத்தீங்கன்னா நல்லா பிசைஞ்சு பேஸ்ட் மாதிரி எடுத்துக்கோங்க. இதை பாத்தீங்கன்னா உங்களுடைய ஃபேஸ்ல வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு 15 நிமிஷம் அதை அப்படியே விட்டுருங்க. விட்டுட்டு அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா வெது வெதுப்பான நீர்ல கழுவிக்கோங்க. இந்த ஃபேஸ் மாஸ்கை நீங்க வாரத்துக்கு 2 நாள் பயன்படுத்திட்டு வந்தீங்கன்னா நல்ல ஒரு மாற்றத்தை உங்களால பார்க்க முடியும். இப்போ நான்காவது மாஸ்க் என்னன்னு கேட்டீங்கன்னா கற்றாழை மற்றும் எலுமிச்சை மாஸ்க் தான். இந்த மாஸ்க் தயாரிக்கிறதுக்காக ஒரு பவுல்ல 2 டேபிள் ஸ்பூன் கற்றாழை ஜெல் வந்து எடுத்துக்கோங்க. அது கூட 1 டீஸ்பூன் எலுமிச்சை சாறையும் நல்லா சேர்த்து கலந்துக்கோங்க. அப்புறமா அதை முகத்துல தடவி ஒரு 10 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா குளிர்ந்த நீர்ல முகத்தை வந்து கழுவிக்கோங்க. இந்த ஃபேஸ் மாஸ்கை வாரத்துக்கு 1 இல்லைன்னா 2 நாள் நீங்க வந்து செய்தாலே போதும், உங்க முகம் வந்து பளிச்சுன்னு மாறிடும். அஞ்சாவதா பாத்தீங்கன்னா வெள்ளரிக்காய் மற்றும் ரோஸ் வாட்டர் மாஸ்க். இந்த மாஸ்க் செய்யறதுக்கு ஒரு பவுல்ல அரைத்த வெள்ளரிக்காய், அதாவது வெள்ளரிக்காவை தேவையான அளவு நீங்க மிக்சியில போட்டு அரைச்சு எடுத்துக்கோங்க. அரைச்செடுத்த அந்த வெள்ளரிக்காய் விழுது கூட நீங்க 2 டீஸ்பூன் ரோஸ் வாட்டரை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் என்ன, அதை எடுத்து உங்க முகத்துல நல்லா அப்ளை பண்ணிட்டு ஒரு 20 மினிட்ஸ் அப்படியே வந்து ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா நல்ல குளிர்ந்த நீர்ல முகத்தை கழுவிக்கோங்க. இது பாத்தீங்கன்னா ஒரு கோடை காலத்துக்கான ஒரு சிறந்த மாஸ்க் கூட. நீங்க அடிக்கடி இந்த கோடை காலங்கள்ல இதை பயன்படுத்தினீங்கன்னா முகம் பாத்தீங்கன்னா பளிச்சுன்னு இருக்கும். அது மட்டும் இல்லாம புத்துணர்ச்சியாவும் இருக்கும். இப்போ ஆறாவதா பாத்தீங்கன்னா கடலை மாவு மற்றும் பால் மாஸ்க். இந்த கடலை மாவு நிறைய பேர் வந்து பயன்படுத்தக்கூடியதுதான். சோ இந்த மாஸ்கை நம்ம எப்படி தயாரிக்கிறதுங்கிறத பார்ப்போம். இந்த மாஸ்க் தயாரிக்கிறதுக்காக ஒரு பவுல்ல 2 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு எடுத்துக்கோங்க. அது கூட 3 டேபிள் ஸ்பூன் பால், இந்த ரெண்டையுமே மிக்ஸ் பண்ணி அதை பேஸ்டா எடுத்துக்கோங்க. அப்புறமா உங்க ஃபேஸ்ல அப்ளை பண்ணிட்டு ஒரு 15 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. அந்த 15 நிமிஷம் தாண்டினதுக்கு அப்புறம் வெது வெதுப்பான நீர்ல உங்களோட முகத்தை கழுவிக்கோங்க. குளிர்ந்த நீர்ல இல்ல, வெது வெதுப்பான நீர்ல கழுவிக்கோங்க. இந்த மாஸ்கை பாத்தீங்கன்னா நீங்க வாரத்துக்கு 2ல இருந்து 3 நாள் பயன்படுத்திக்கலாம். இது பயன்படுத்துறதுனால உங்களுடைய முகம் பாத்தீங்கன்னா பளிச்சுன்னு மாறும். இப்போ நான் 6 ஃபேஸ் மாஸ்க் சொல்லியிருக்கிறேன். உங்களுக்கு இதுல எதெல்லாம் செட் ஆகுமோ அதை நீங்க ட்ரை பண்ணுங்க. இப்போ நான் முதல்ல சொன்னது மாதிரி பொலிவான சருமத்தை பெறறதுக்கான ஒரு சில டிப்ஸை நான் வந்து சொல்லிடுறேன். ஸோ ஃபேஸ் மாஸ்க் போட்டதுக்கு அப்புறம் உங்களுடைய முகம் பளபளன்னு பாலிஷா தெரியணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா, நீங்க ஃபேஸ் மாஸ்க் போடுறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா, பாலை உங்க முகத்துல தடவி ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊற விட்டுருங்க. அதுக்கப்புறம் காட்டன்ல தண்ணி முக்கி அதை அப்படியே தொடச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணுங்கன்னு பாத்தீங்கன்னா ஃபேஸ் மாஸ்க் போட்டீங்கன்னா, நீங்க ஃபேஸ் மாஸ்க் போட்டதுக்கு அப்புறமும் உங்களுடைய முகம் பளபளன்னு பாலிஷா மின்னும். ஜஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. முக்கியமான ஒரு டிப்ஸ் சொல்றேன் கேளுங்க. எப்பவுமே உங்களுடைய ஸ்கின் வந்து பளபளப்பாவும் இளமையாவும் இருக்கணும்னா நீங்க வந்து தேவையான அளவுக்கு நீர் அருந்தணும். அது ரொம்ப முக்கியம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஆரோக்கியமான சரிவிகித உணவையும் நீங்க எடுத்துக்கணும். இப்படி எடுத்துக்கிட்டீங்கன்னா நீங்க எப்பவுமே இளமையாவும் பொலி பொலிப்பாவும் இருக்கலாம். முக்கியமா 7ல இருந்து 8 மணி நேர தூக்கம் கண்டிப்பா தேவை. ஸோ கண்டிப்பா இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ள வீடியோவாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, அப்படியே உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க, அப்படியே நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் KTR.